Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சிவன் மீனாவுக்கு கால் பண்றாரு. மீனா மீனா சார் சொல்லுங்க சார், ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? ஐயோ மீனா, பெரிய பிரச்சனையில மாட்ட போறீங்க நீங்க எல்லாரும் அப்படின்னு சிவன் சொல்றாரு. சார் என்ன சொல்றீங்க? இது பார்வதிக்கு கூட தெரியாது. உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லணுன்றதுக்காகத்தான் நான் உனக்கு போன் பண்ணினேன். சொல்லுங்க சார், என்ன விஷயம் அப்படின்னு மீனா பதட்டமா கேக்குறாங்க. இல்ல மீனா, உன் மாமியார் இருக்காங்கல்ல, அதான் விஜயா மேடம், அவங்க அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து ஏதோ ஒரு உதவி கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுக்காக சிந்தாமணி அவங்க வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க, வீட்டு பத்திரமா? அதுதான் பேங்க்ல இருக்கே. அதான் மீனா, நீங்க எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிந்தாமணி ஒரு விஷயத்த நோட்டம் விட்டுட்டாங்கன்னாலே அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அத்தனையும் செய்வாங்க. சிந்தாமணிய அவ்வளவு லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. உன் மாமியார் அதான் விஜயா மேடம வலையில விழ வைக்கிறதுக்காகத்தான் சிந்தாமணி விஜயா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் புடிச்சதே. என்கிட்ட ஒரு வீடியோ ஆதாரம் இருக்கு மீனா, நீ கண்டிப்பா அத பார்த்தா அதிர்ந்து போயிடுவ அப்படின்னு சிவன் சொல்றாரு. சார் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறீங்களே, நான் இப்பவே வரேன் சார் அப்படின்னு சிவனை பாக்குறதுக்காக மீனா கிளம்பி போறாங்க. சார் சொல்லுங்க சார், ஏதேதோ சொன்னீங்களே. மீனா இந்த வீடியோவா பாரு, சிந்தாமணி உன் மாமியாரும் பேசிக்கிட்டு இருக்க வீடியோ. இப்போ மனோஜுக்காக ஏழு லட்சம் ரூபாய் விஜயா மேடம் சிந்தாமணி கிட்ட கேட்டிருக்காங்க. சிந்தாமணியும் பணம் நான் பினான்சியர்ட்ட தர சொல்லி சொல்றேன், ஆனா வீட்டோட டாக்குமெண்ட்டை கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜயா என்ன சொல்றாங்கன்னு பாரு. நானும் அவரும் சேர்ந்து கையெழுத்து போட்டா தானே வீட்டோட பத்திரம் அடமானம் வைக்க முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு மனோஜ் தான் அண்ணாமலை அண்ணனோட கையெழுத்த நல்லாவே போடுவான்ல, மனோஜை வச்சு கையெழுத்து போட்டு கொண்டு வந்து கொடுங்க விஜயா அப்படின்னு சிந்தாமணி சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடு தான் நடக்க போகுது மீனா. உங்க வீட்டை காப்பாத்திக்கிறதுக்காக என்னால இவ்வளவுதான் உனக்கு உதவ முடிஞ்சிச்சு, நீ உடனே இந்த வேலையை செய்யி, போ, தடுத்து நிறுத்து அப்படின்னு சிவன் சொல்றாரு. மீனா உடனே, சார் என்ன சார் இப்படியெல்லாம் கூட செய்வாங்களா? ஐயோ சிந்தாமணிய பத்தி உனக்கு தெரியாதுமா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதை விட எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சிவன் சொல்றாரு. என்ன சார் சொல்றீங்க? ஆமாமா, என் தங்கச்சியோட வீட்டை இப்படித்தான் சிந்தாமணி ஏமாத்தி எழுதி வாங்கினாங்க. என் தங்கச்சி குடும்பம் மொத்தமுமே வீட்டை விட்டு வெளியில வர்றதுல அவமானம் தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. எனக்குன்னு உறவுன்னு இருந்தது ஒரே ஒரு தங்கச்சி தான். இந்த சிந்தாமணியை எப்படியாவது பழி வாங்கணும்னு ஒரு ஆத்திரமும் கோவமும் இருந்துச்சு. சிந்தாமணிக்கு என்னைய தெரியாது. என் தங்கச்சி குடும்பம் இப்படி அழிஞ்சு போறதுக்கு காரணமே இந்த சிந்தாமணி தான். சிந்தாமணியை நோட்டம் விடுறதுக்காகத்தான் நான் இந்த யோகா கிளாஸ்லயே வந்து சேர்ந்தேன். அதுக்கப்புறம் யோகா கிளாஸ் முடிஞ்ச பிறகும் பார்வதிய ஃப்ரெண்டா புடிச்சதுக்கு காரணமும் இதுதான். சிந்தாமணியை எப்படியாவது போலீஸ்ல மாட்ட வைக்கணும் அப்படின்னு சிவன் சொல்றாரு. சார் இப்படி எல்லாம் கூட செய்வாங்களா? சிந்தாமணிய பத்தி நீ கேள்விப்படலையாமா? சிந்தாமணி இனாமா குடுக்கற மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அந்த பணத்தை திரும்ப கொடுக்க விடாத அளவுக்கு பணத்தை வாங்கினவங்களுக்கு பல பல பிரச்சனைகளை கொடுப்பாங்க. உதவி பண்ற மாதிரியே வழிய வழிய போய் மறுபடி மறுபடி பணத்தை கொடுத்து பணம் வாங்கினதுக்கு பதிலா வீட்டு பத்திரத்தை அடமானம் வைங்கன்னு அவங்கள வற்புறுத்தி அடமானம் வைக்க வச்சு கடைசி அந்த வீட்டையே எழுதி வாங்கிடுவாங்க. இதுதான் சிந்தாமணியோட வேலை அப்படின்னு சிவன் சொல்றாரு. இப்படிதாமா என் தங்கச்சியும் மாட்டுச்சு பாவம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. மீனாக்கு கை கால்லாம் நடுங்குது. சார் இப்ப என்ன பண்றது? மா நீ முதல்ல போ, வீட்டு பத்திரம் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அதை எடுத்து மறைச்சு வச்சிடு. கண்டிப்பா உன் மாமியாருக்கு அந்த வீட்டு பத்திரம் கிடைக்கவே கூடாது. உன் மாமியாருக்கு கிடைச்சதுன்னா அவங்க ரொம்ப அப்பாவி மாதிரி சிந்தாமணி கிட்ட எடுத்தாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மீனாவை சொல்லி அனுப்புறாரு. மீனா வேகமா போய் முத்துக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை எடுத்து மீனா ஒளிச்சு வச்சிடுறாங்க. மனோஜும் விஜயாவும் வீட்டுக்கு வராங்க. டேய் வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாடா நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீனா நான் கொண்டுட்டு போய் சிந்தாமணிகிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. மனோஜ் வந்த உடனே மா மீனா வீட்டுல இருக்கிறாமா அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றான். அவ இருந்தா இருக்கட்டும்டா, நீ வா என் ரூம்ல பத்திரம் இருக்கு, அதுல எடுத்து கையெழுத்த போட்டுரு. அப்பா போடுற மாதிரியே கரெக்டா போடுறா, பதட்டத்துல மாத்தி கீத்தி போட்டுற போற, நான் இப்பவே போய் சிந்தாமணி கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்புறம் உங்க அப்பா வந்துட்டாருன்னு வை நம்மளால போக முடியாது அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. விஜயா வேகமா போய் பத்திரத்தை எடுக்கிறதுக்கு தேடுறாங்க. பத்திரம் காணோம். டேய் எங்கடா இங்கதான் வச்சேன் காணோம் அப்படின்னு தேடுறாங்க. மனோஜும் மா என்னம்மா சொல்ற, நீ தானம்மா பத்திரமா இருக்கட்டும்னு என் பீரோல வச்சுக்கிறேன்னு வச்சிருந்த, நானாவது என் பீரோல வச்சிருந்திருப்பேன், நல்லா தேடுமா அப்படின்னு மனோஜ் சொல்றான். டேய் எதுக்கும் மறந்தாப்புல நீ எடுத்துக்கொண்டு போய் வச்சிருக்கியான்னு சொல்லி உன் பீரோல போய் தேடுறா அப்படின்னு விஜயாவும் சொல்றாங்க. எல்லாரும் அப்படியே தேடிக்கிட்டு இருக்காங்க. மீனா அத்தை காபி போட்டு தரவா அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் ஒன்னும் போட தேவையில்ல போடி, மனுஷி இருக்க டென்ஷன்ல காப்பி ஒண்ணுதான் கேடாக்கும் அப்படின்னு விஜயா கோவப்படுறாங்க. முத்து வேகமா வீட்டுக்குள்ள வராரு. விஜயாவும் மனோஜும் பரபரப்பா என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கத முத்து அப்படியே பாக்குறாரு. வேகமா வந்து மீனா கிட்ட என்ன ம் அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னு மீனாவும் தம்ஸ் அப் காமிக்கிறாங்க. முத்து வரும்போதே அண்ணாமலைக்கு போன் பண்ணி வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலையும் வீட்டுக்கு வந்தோடனே முத்து என்னடா விஷயம் வீட்டுக்கு வர சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. பா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, பா எனக்கு டாக்ஸிக்கு டீவு கட்டணும்பா, அதுக்காக பேங்க்ல வச்சிருக்க வீட்டு பத்திரத்து மேல இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி கொடுப்பா, ஒரு ரெண்டு லட்சம் தான்ப்பா, அதிகமா கேட்க மாட்டேன், சீக்கிரமா அந்த ரெண்டு லட்சத்தை நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாரு. என்னடா முத்து இப்ப வந்து இப்படி கேக்குற? பா வேற வழி இல்லப்பா, நீதான்ப்பா உதவணும் அப்படின்னு முத்து ரொம்ப பாவம் போல அண்ணாமலைகிட்ட கேக்குறாங்க. இத விஜயாவும் மனோஜும் கேட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு கடகடன்னு ரூம்ல இருந்து ஓடி வராங்க. டேய் என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க, வீட்டு பத்திரத்து மேல அதுக்கு மேல கடன் வாங்க கூடாது, யாரு கட்டுவா, நீயா கட்டுவ? அப்பா அதெல்லாம் கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு மனோஜ் கத்துறான். விஜயாவும் ஆமாங்க அதெல்லாம் கொடுக்க கூடாது, வீட்டு பத்திரத்தை பத்தி எல்லாம் யோசிக்க கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்துறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, ஏன் ரெண்டு பேரும் பதட்டமாகறீங்க? வீட்டு பத்திரம் பேங்க்ல இருக்கு, இன்னும் ரெண்டு லட்சம் தான் கேக்குறான் அவன். மொதவே பதினாறு லட்சத்துக்கு இருக்கு, ரெண்டு லட்சத்தை முத்து தந்துடுறேன்னு சொல்றேன். நான் வாங்கி குடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? கேட்டா பேங்க்குக்காரன் குடுக்க போறேன், உனக்கு என்ன வந்திருக்கு? ஏன் விஜயா இந்த கத்து கத்துற? மனோஜுக்கு நான் மட்டும் நீ எம்பிட்டு வேலை செய்யற அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இல்லங்க அதெல்லாம் நீ எங்கேயாவது போய் கடன் வாங்கிக்கடா, வீட்டு பத்திரத்துல எல்லாம் கடன் வாங்க கூடாது அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது, என் அப்பாவோட சொத்து, நான் கடன் வாங்குவேன், பா வாப்பா பேங்க்குக்கு போவோம், அங்க போய் விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு முத்து சொல்றாரு. அங்கெல்லாம் போக கூடாது, நீங்க பேங்க்குக்கு போகாதீங்க அப்படின்னு விஜயா தடுக்கும் போது அண்ணாமலைக்கு சந்தேகம் வருது. விஜயா, உன் நடவடிக்கை சரியில்லையே, என்ன விஷயம் தெளிவா சொல்லு. இல்லங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க இவனுக்காக வீட்டு பத்திரத்துல வச்சு மேற்கொண்டு கடன்லாம் வாங்க கூடாதுங்க, அப்புறம் நான் மாட்டிக்கிருவேன் அப்படின்னு விஜயா உளறாங்க. என்ன மாட்டிக்கிருவ, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போதே மீனா பெல்ட் எடுத்து கையில சுத்திக்கிட்டு வர்றாங்க. மனோஜ் பாக்குறான். டேய் முத்து, எதுக்குடா உன் பொண்டாட்டி இதெல்லாம் எடுத்துட்டு வருது ஆயுதத்தெல்லாம்? டேய் ஆயுதத்துக்கு வேலை வந்துருச்சுடா, அதான் என் பொண்டாட்டி முன்னெச்சரிக்கையா எடுத்துட்டு வர்றா அப்படின்னு சொன்ன உடனேயே மனோஜ் அப்படியே விஜயா பின்னாடி ஒளிய ஆரம்பிக்கிறான். டேய் மனோஜ், நீ எதுக்கு இப்ப விஜயா பின்னாடி ஒளியிற? என்ன தப்பு பண்ணுன? பா அத நான் சொல்றேன்ப்பா, இங்க ரொம்ப பெரிய தப்பு நடக்குதுப்பா. சின்ன சின்ன தப்பு பண்ணா அத சொல்லி திருத்தலாம், பெரியவங்களே பெரிய பெரிய தப்பு பண்றாங்க. எல்லா தப்புக்கு காரணம் அம்மா தான்ப்பா. அம்மா மட்டும்தான் உடந்த பேங்க்ல இருந்து வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த பினான்சியர் சொன்னானே, செக்கு கொண்டு வந்து கொடுத்தானே, அந்த செக்க அம்மாவும் மனோஜும் சேர்ந்து வாங்கி பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த தகவல் இப்பதான்ப்பா எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. விஜயா உடனே, டேய் உனக்கு ரெண்டா ஏத்தி கொடுக்காத, பேசாம இரு. ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அந்த பினான்சியர் தானே சொன்னாரு ஒரே இடத்துல கடன் இருக்கட்டும், எதுக்கு ரெண்டு இடத்துல கடன் கட்டுறீங்கன்னு, அதனால தாங்க எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை மா அதை குடுன்னு மீனாட்டா கைய நீட்டுறாரு. மீனாவும் பெல்ட்டை குடுக்கறாங்க. பெல்ட்டை ஓங்கி விசிறி தரையில அடிக்கிறாரு அண்ணாமலை. ஏன் கையெழுத்து இல்லாம பேங்க்ல இருந்து வீட்டு பத்திரத்தை எப்படி எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி இன்னொரு அடிய மனோஜுக்கும் விஜயாவுக்கும் சேர்த்து சொல்லட்டி அடிக்கிறாரு. மனோஜ் சொல்றான், அப்பா அப்பா நான் தான்ப்பா உங்க கையெழுத்து போட்டேன், அம்மா தான்ப்பா சொன்னாங்க, அம்மா சொல்லிதான்ப்பா நான் போட்டேன் அப்படின்னு விஜயாவை மாட்டி விட்டுறான். விஜயா உடனே, அட பாவி என்ன ஏன்டா மாட்டி விட்ட அப்படின்னு விஜயாவும் பதறாங்க. அப்படின்னா பொய் கையெழுத்து போட்டு திருட்டுத்தனம் பண்ணிருக்கீங்க, இதுவே பெரிய போர்ஜரி, இதுக்கே உன்னைய தூக்கி உள்ள வைக்கலாமேடா அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. சரி இப்ப வீட்டு பத்திரம் எங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, அதாங்க காணோம், வீட்டுலதான் வச்சிருந்தேன், காணாம போச்சு. விஜயா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி காணாம போகும், நீ யாருக்கிட்ட எங்க கொண்டு போய் கொடுத்த அப்படின்னு மறுபடியும் அண்ணாமலை அடிக்கிறாரு. முத்து உடனே, அப்பா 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 அந்த படிச்ச முட்டாள வேணா அடிப்பா, அம்மாவை அடிக்காத, அம்மா அடி வாங்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. வீட்டு பத்திரத்தை நானும் மீனாவும் சேர்ந்துதான்ப்பா எடுத்து வச்சிருக்கோம். அம்மா சிந்தாமணியோட போட்ட திட்டம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. வீட்டு பத்திரம் மட்டும் சிந்தாமணி கிட்ட போச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், நாம எல்லாமே இந்த வீட்டை விட்டு வெளியேறணும். வெளியேற முடியாம அவமானப்பட்டு எல்லாரும் சூசைட் பண்ணிக்கணும், அதத்தான் அம்மா ஆசைப்படுறாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா உடனே, டேய் அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது, நீ எதை ஏதோ பேசாத. என்ன ஒண்ணும் ஆகாது, என்ன ஒண்ணும் ஆகாது? உங்களுக்கு தெரியுமா சிந்தாமணிய பத்தி? சிந்தாமணிய பத்தி வெளியில விசாரிச்சு பாருங்க. இப்படி எத்தனை குடும்பத்தை சீரழிச்சிருக்கு, எத்தனை குடும்பம் தானா தற்கொலை பண்ணி செத்து போயிருக்குன்னு. என்ன அத்தை பேசுறீங்க அப்படின்னு மீனா விஜயாவை அதட்டுறாங்க. ஏய் என்ன நீ எல்லாம் என்ன அதட்டுற? ஆமா, பெரியவங்க தப்பு செஞ்சா சின்னவங்க மண்டையில கொட்டி புத்தி சொல்லலாமே, தப்பே கிடையாது அப்படின்னு மீனா சொல்றாங்க. விஜயா அப்படியே கூனி குறுகி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.